வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் Top 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். புனித சவ்வால் மாதத்துக்கான தலைமுறை தென்பட்டமையினால் இன்றைய தினம் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கு கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நேற்று கூடிய பிறைக்குழு ஏகமனதாக தீர்மானித்தது. ஹஜ்ரி 1446 சவ்வால் மாதத்துக்கான தலைமுறை பார்க்கும் மாநாடு நேற்று மாலை கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்றது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் தாஹிர் ராசின் தலைமையில் இடம்பெற்ற பிறை பார்க்கும் மாநாட்டில் பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழு உறுப்பினர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் MSM Nawaz மற்றும் அதன் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்களால் ஒரு மாத கால நோன்பு நோற்று தலைமுறை பார்த்ததன் பின்னர் கொண்டாடப்படும் ஈதுல் பித் பெருநாள் இஸ்லாமிய நாட்காட்டியில் மிக முக்கியமான சந்தர்ப்பமாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பழைய அரசாங்கங்களைப் போல நாம் பொய் கூற மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம் சகோதர சகோதரிகள் ஈதுல் பித் நோன்பு பெருநாளை கொண்டாடும் இவ்வேளையில் அமைதி, சுபூட்சம் மற்றும் ஆன்மீக ஈடேற்றத்துக்கான எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஒரு மாத காலமாக நோன்பு நோற்று ஈதுல் பித் பெருநாளை கொண்டாடும் இவ்வேளையில் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு மத, சமூக, கலாச்சார செய்தியை வழங்கும் ரம்லான் பெருநாள் தினத்தை முன்னிட்டு அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் வாழ்த்துச் செய்தி அனுப்புவதை நான் பெரும் பாக்கியமாக கருதுகின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பழைய அரசாங்கங்களைப் போல நாம் பொய் கூற மாட்டோம் என தெரிவித்த சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பலாலி விமான நிலையத்தை 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என்றார். யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்துக்கு நேற்றைய தினம் திடீர் விஜயம் மேற்கொண்ட போது அவர் இதனை கூறினார். விமான நிலையத்தை முதல் தடவையாக பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தார். இதன்போது விமான நிலையத்தின் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் தலைவர் ஹர்ஷ அபய விக்ரம மற்றும் ஏனைய ஊழியர்களுடன் சேவைகள் தொடர்பில் கேட்டறிந்தார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பழைய அரசாங்கம் போல் நாம் பொய் கூற மாட்டோம். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. எனவே அதனுடைய திட்டமிடலுக்கேற்ப 4 மாதங்களுக்குள் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியமைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்தார்.
2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு முன்னர் வெளிப்படுத்த முயற்சிகள் நடைபெற்று வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். தேயந்திர பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை கூறினார். தாக்குதலுக்கு பின்னால் இருப்பதாக கூறப்படும் குழுவை அம்பலப்படுத்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தற்போது பணியாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாண மருத்துவ சங்கத்தின் ஏற்பாட்டில் உயிர்காக்கும் முதலுதவி, இதய சுவாச மீளுயிர்ப்பு பயிற்சி மற்றும் வீதி விபத்து தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கு நேற்றைய தினம் யாழில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மரியாதை சன சமூக நிலையத்தில் குறித்த செயலமர்வு மயக்க மருந்து நிபுணர் வைத்தியர் எஸ் பவானி நெறிப்படுத்தலில் வைத்தியர்களால் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த 11 வயது நிகேஷ் குட்டி ஈத் பெருநாளை கொண்டாடும் சகோதர இனமான இஸ்லாமிய உறவுகளுக்கு இஸ்லாமிய பாடலோடு வாழ்த்து கூறிய தருணம் இடம்பெற்றுள்ளது.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
கிளிநொச்சி பிராந்திய ஈழத்தமிழ் கலைஞர்கள் ஒன்றியத்தின் கலை விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. இளவயது திருமணம் தொடர்பான சமூகம் சிந்திக்கும் சவால்கள் 2025 என்ற துணைப்பொருளில் நடைபெற்றது. குறித்த கலை விழாவானது திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றது. மன்னாரிலிருந்து கொழும்புக்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டு செல்லப்பட்ட ஒரு தொகுதி பீடி இலைகள் முட்டைகளுடன் நேற்றைய தினம் இரவு முருங்கன் பகுதியில் வைத்து முருங்கன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட பின்னர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்ட போது முருங்கன் பகுதியில் வைத்து குறித்த பீடி இலைகள் முட்டைகள் மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் ராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் முருங்கன் பகுதியில் வைத்து குறித்த வாகனம் சோதனையிடப்பட்டுள்ளது. இதன்போது 40 மூடைகளில் பொது செய்யப்பட்ட 11 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள 1200 கிலோகிராம் பீடி இலைகள் முட்டைகள் மீட்கப்பட்டதுடன் களனியை சேர்ந்த 23 வயதுடைய குறித்த வாகனத்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முருங்கன் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். முருங்கன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் வழங்க முற்பட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. லண்டனில் இருந்து வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் குடும்ப பிணக்கு தொடர்பான வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு கோரி தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்கவுக்கு போலீஸ் நிலைய அலுவலகத்துக்குள் வைத்து 50,000 ரூபாய் பணத்தினை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளார். இதன் போதே குறித்த சந்தேக நபர் நிலைய பொறுப்பதிகாரியினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுழிபுரம் திருவடிநிலை பகுதியில் சடலம் புதைக்கும் காணியை தனியார் ஒருவர் வாங்கியதால் சடலத்தை புதைப்பதற்கு மக்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த விடயமானது நேற்றைய தினம் சங்கானை பிரதேச செயலக அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் இளைஞர் ஒருவர் கருத்து தெரிவிக்கையில்,
எங்களோட மக்கள் அதுக்கு ஒரு விருப்பத்தை தெரிவிக்கல. என்று சொன்னால் ஏற்கனவே இருக்கிற ஒரு மயானத்தில் புதைக்கக்கூடிய அந்த பிரதேச மக்களுக்கு அந்த பிரதேசங்களிலே மயானங்கள் இருக்குது. அந்த மயானங்களை பயன்படுத்தக்கூடிய உரிமை அவைக்கு இருக்குது. அப்படி இருந்து கொண்டு இருக்க பொன்னாலே ஒரு இடுகாடாக பயன்படுத்துறது நாங்கள் எந்த காலத்தையும் விரும்ப மாட்டோம். அதுக்கான மாற்று தீர்வை நீங்கள் யோசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இப்போ தான் எனக்கு நோபல் சொல்லியிருந்த பிரதேச செயலாளர் வந்து பொன்னாலைக்கு 2 ஏக்கர் காணி கொடுக்கப்பட்டிருக்குது மயானத்துக்குன்னு சொல்லி. பொன்னால மயானத்துக்கான இடமாக இல்லை, அங்கே மக்கள் வாழ்கிற பிரதேசம், அங்கே கால்நடைகள் மேய்க்கிற பிரதேசம், மேய்க்க தேவையெல்லாம் கணக்கு இருக்குது. அரச காணி இருக்கின்றதுக்காக அதை மயானத்துக்கு
பொன்னால இல்ல, பொன்னால இல்ல, அது மூளை.
இல்லை, அவர் தான் சொல்லியிருக்கேன், பொன்னாலே தான் சொல்கிறேன்.
அவர் பிள்ளையா சொன்னாரே, சரி, மூளை மூளை.
ஓகே, சரி, மன்னிக்கணும், உங்களை மன்னிக்கணும். ஆனால் பொன்னாலையில் ஏற்கனவே இந்த பிரதேசம் கதைக்கப்பட்ட விடயம். அதன்படி நாங்கள் பொன்னாலையில் அதை கொடுக்கறதுக்கான இது நாங்கள்.
என்னடா எல்லாருமே ஒரு விஷயம் பாருங்க, இப்ப எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த சுடுகாட்டை எடுத்துட்டு போயிட்டா புதுசா ஒரு சுடுகாட்டை எடுக்கிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டான். இது இந்து மைதானத்துக்கு பக்கத்துல இருக்கிற, அதாவது ஒரு எரிக்கிற சுடலைக்கு பக்கத்துல இருக்கிற நிலத்தை தானே நாங்கள் போராடுறோம். ஒன்றை சரியா விளங்கிக் கொள்ளுங்க எல்லாரும். ஏனென்றால் ஒரு புதுசா ஒரு கிராமத்துல போயிட்டு நாங்க சுடலை அமைக்க போனா யாராவது பக்கத்து வீட்டுக்காரன் வழக்கு போடுவான். இந்த இவர் சொல்ற மாதிரி நாங்க எங்களோட சொந்தமா பக்கத்துல இருக்கிற நிலத்தை கேட்கறதுக்கு நாங்க பிச்சை போட சொல்லி கேட்கல, தயவு செய்து அவனை தானா பண்ணிட்டு கேட்கல, நாங்க காசு கொடுத்து வாங்க ரெடி, தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. இந்த இவர் வந்து அடுத்த முறை தான் சொல்லி போறார், செத்தா எங்க உள்ள தாக்குறது என்ன கதை, இது என்ன நடக்குது இந்த நாட்டுல?
சரி, நாங்கள் தொடர்பில் நாங்கள் கலந்துரையாடுவோம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு.
மூச்சடங்கா இரவுகள் திரைப்பட இசை வெளியீட்டு விழா மற்றும் யாழ்தேவி கலைஞர்கள் கௌரவிப்பு நேற்று தினம் கொடிகாமம் நட்சத்திர மகாலில் இடம்பெற்றது. இயக்குனர் கந்தசாமி லோககாந்தன் இயக்கத்தில் அன்பு மயில் அவர்களின் தயாரிப்பில் மூச்சடங்கா இரவுகள் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று மாலை 3 மணியளவில் இயக்குனர் கந்தசாமி லோககாந்தன் தலைமையில் ஆரம்பமானது. இலங்கையின் அதிக இடங்களில் படமாக்கப்பட்ட மூச்சடங்கா இரவுகள் ஈழத்தமிழர்களின் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதுடன் இந்த திரைப்படத்தில் பல இளம் கலைஞர்களுக்கு வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. சுதந்திரனும் தேசிய மக்கள் சக்தியும் தமிழ் இனத்துக்கு எதிராக ஒரே வேலையைத்தான் செய்கின்றனர் என அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சியா ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யாழிசை கலையகம் நடாத்தும் மாபெரும் சிலோன் சிங்கர் தேர்வு போட்டியின் இரண்டாம் சுற்று நேற்றைய தினம் நடைபெற்றது. யாழ்ப்பாணம் கலைதூது மன்றத்தில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக தொழிலதிபர் ஞானப்பிரகாசம் சுலக்ஷன் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தந்தை செல்வா 127வது ஜெயந்தி தினம் கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் செல்வநாயகம் நினைவு அறக்கட்டளையின் அறக்காவலருமான நாகலிங்கம் வேதநாயகம் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் முன்னாள் யாழ் இந்திய துணை தூதர் ஆ. நடராஜன், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார், தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. Ananda Sankari, Kalanidhi Ramasamy, Ramesh சட்டத்தரணி ஜனாப் முகிபுர் ரஹ்மான், சட்டத்தரணி புராதனி சிவலிங்கம் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மிக குறுகிய காலத்தில் இந்தியா உட்பட சர்வதேச நாடுகளின் அனுசரணையை பெற்றுக்கொண்டு ராஜதந்திர ரீதியாக மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக உருவெடுத்து வந்துள்ளோம். இந்த வெற்றியின் முதல் படியாக எமது நாட்டுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விஜயம் மேற்கொள்ள உள்ளமையும் முக்கிய விடயமாக பார்க்கின்றோம். அவரின் வருகையின் பின்னர் ஏனைய நாட்டு தலைவர்களும் வர இருக்கின்றனர் என வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி தொடர்பான விசேட கூட்டம் நேற்று முன்தினம் பழைய கச்சேரி மண்டபத்தில் பிரதி அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் மூலம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தை அழகுபடுத்தும் நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஆரம்ப நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன் கலந்து கொண்டிருந்தார். வேலை திட்டத்தில் இராணுவத்தினர், போலீசார், இலங்கை போக்குவரத்து சபையினர் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டுள்ளனர். இனிவரும் காலத்தில் பேருந்து நிலையத்தில் விளம்பரங்களை ஒட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுடனான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. நேற்று முற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் மண்டபம் ஒன்றில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. நிகழ்வின் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்தராஜா, உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தூய்மைப்படுத்தும் செயற்பாட்டின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீசாரின் ஏற்பாட்டில் தேற்றாத்தீவு கடற்கரையை தூய்மைப்படுத்தும் செயற்பாட்டின் கீழ் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ. அபி விக்ரம தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் களுவாஞ்சிக்குடி பிரதேச உதவி போலீஸ் அத்தியட்சர் KMK Bandara, Kaluwanchikudy police நிலைய சுற்றாடல் பொறுப்பதிகாரி ஏ. சுமன், பொது சுகாதார பரிசோதகர் வே. கணேசன் இளங்கோ மற்றும் அப்பகுதி பிரதேச பொதுமக்கள் என பலரும் ஒன்றிணைந்து இச்சிரமதான பணியை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது தேற்றாத்தீவு கடற்கரை பிரதேசம், அப்பகுதியில் அமைந்துள்ள ஆலய சுற்றுப்புறம் போன்ற பிரதேசங்கள் துப்புரவு செய்யப்பட்டன. இத்துடன் நமது Top 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.